பாரு இன்னைக்கு தனியாக 5 மணிக்கு வந்து ரேலி நடத்துது. இந்த பக்கம் ஃபேன்ஸ் மீட்டு. ஸோ அதுக்கு கமரு வருவானான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கமரு வந்து வினோத் குடும்பத்தை மீட் பண்ணுறதுக்கு போயிட்டான். அங்கே போய் மீட் பண்ணி பிக்சர்லாம் போட்டிருக்கான் கமருதீன். My family அப்படின்னு போட்டு ஒரு லவ் சிம்பிள் போட்டு வினோத்து ஒய்ஃபு பிள்ளைங்க எல்லாத்தையோடையும் சேர்த்து இவன் ஒரு கருப்பு ஷர்ட்டு போட்டிருக்கான், அவன் ஒரு கருப்பு ஷர்ட் போட்டு ஸோ அங்கேருந்து ஒரு பிக்சர் எடுத்து இன்ஸ்டாவில் போட்டிருக்கான், ஸ்டோரிலையும் போட்டிருக்கான். ஸோ இந்த பக்கம் ஃபேன்ஸ் ரேலி நடக்குது, அந்த பக்கம் வந்து வினோத்தை போய் மீட் பண்ணிட்டான். ஸோ நேற்று கூட சொல்லியிருந்தான் பார்த்தீங்களா அந்த பேட்டியில், அந்த ஃபேன்ஸ் மீட்டில், கமருதீன் ஃபேன்ஸ் மீட்டில் என்ன சொல்லியிருந்தான்னா, நான் வந்து பார்வையும் என்னால் விட முடியாது, my girl friend, அதோட my best friend வினோத்தையும் என்னால் விட முடியாது அப்படின்ட்டு போய் வீட்டில் போய் மீட் பண்ணிட்டான். மீட் பண்ணி பிக்சர்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன பேசியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் ஸோ அந்த பிக்சர்லேயே தெரியுது. ஸோ உணர்ந்தான் தன்னோட தப்பை அந்த இடத்துல கோவப்பட்டு பாரு மேலே உள்ள வன்மத்தை வந்து அந்த இடத்துல உணர்ந்திருக்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு வினோத்துக்கு இருக்குது. இருந்தாலும் பேசுனது தப்பு தான், பார்வை பற்றி பேசுனது மிகப்பெரிய தப்பு. அதுக்கு வந்து அவங்கள பர்சனலாக வந்து ஒரு மன்னிப்பு கேட்டுட்டா, ஒரு வந்து நான் வருந்துறேன், பேசியிருக்கக்கூடாது, அது கல்யாண டைமில் எப்படியா இருந்தாலும் கேட்டு தான் ஆகணும். ஸோ இந்த பீடி வாயெல்லாம் வருத்தமே படாதுங்க, வினோத் மட்டும்தான் வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ போய் மீட் பண்ணியிருக்கான். அவன் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டுக்காகவும் நிற்கிறான் கமரு, கேர்ள் ஃப்ரெண்டுக்காகவும் நிற்கிறான். ஸோ அந்த விஷயத்தில் வந்து கமரு கமரு தாங்க, தங்கங்க. ரெண்டு பிள்ளைங்களையுமே பார்த்து, பாக்கியாவை பார்த்து, ஸோ ஏற்கனவே அமித் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துட்டான். ஸோ அதுக்கும் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்து சூப்பராக மீட் பண்ணி நல்லா சாப்பிட்டு பேசிட்டு வந்தாங்க போல். அதுக்கப்புறம் வந்து ஃபேன்ஸ் மீட்டில் கூட, வினோத்தோட ஃபேன்ஸ் மீட்டில் கூட வந்திருந்தான் அமித்து, அப்புறம் எஃப்ஜே இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ கமரு தான் எதுலேயுமே வராமல் இருந்தான். ஸோ அவனோட ஃபேன்ஸ் மீட் முடிஞ்சோன்னா ஒரு ஒரு ஆளாக போய் பார்க்க போகிறான். ஸோ பிடி வாயை மட்டும் பார்க்காம இருக்கணும். இந்த பிடி வாயி அன்பு கேங்கு ஆக்சுவலாக அந்த ஃபேன்ஸ் மீட்லேயே சொல்லிட்டான், அவங்கெல்லாம் சும்மா வந்து என்கிட்ட அட்வைஸுங்கிற பேரில் ஒரு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. வக்கரம் விக்ரம் சபரி இதெல்லாம் வம்பிழுத்துக்கிட்டு தான் இருந்தாங்களே ஒழிய சண்டை போடல. அதோட வக்கரம் விக்ரம் நான் துப்பிட்டேன் வேறு. ஸோ அதில் வந்து அவன் வன்மமாக தான் இருக்காங்க. அவங்க கேங் எல்லாம் பப்புக்கு போயிருக்காங்க. யார்? சபரி, விக்ரம், விக்ரம் பொண்டாட்டி, அமித்து, அமித்து பொண்டாட்டி, துஷாரு, பலூனு, மெயின் பலூனு தான், கனி, எல்லாம் எல்லாம் ஊர் சுற்றி மாதிரி ஆகிட்டாங்க. இப்போ ஊர் சுற்றிக்கிட்டு போய் பப்புக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா கையில் பேண்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஒன்றும் தேற மாட்டாங்க. ஆனால் வந்து இவங்க பார்த்தீங்களா போய் வீட்டுக்கு போயிட்டாங்க கமரு. ஸோ நண்பனுக்காகவும் நிற்கிறான், காதலிக்காகவும் நிற்கிறான். ஸோ உண்மையான ஜென்யூனான ஆளுங்க Kamaru. So Paru you are lucky, Kamaru you are lucky. Comment பண்ணுங்கள்.